பிள்ளையார் சுழி போட்டு எதையும் தொடங்கு, பிள்ளையார் சுழி போட்டு எதையும் தொடங்கு, அது வினையெல்லாம் தீரும் மருந்து, அது வினையெல்லாம் தீரும் மருந்து. பிள்ளையார் சுழி போட்டு எதையும் தொடங்கு, பிள்ளையார் சுழி போட்டு எதையும் தொடங்கு. கோடான கோடி தமிழ் மக்கள் அனைவருக்குமே பதினெட்டு சித்தர்களும் முனிவர்களும் உருவாக்கிய பிரம்மசக்தி சித்தர் வாக்கு ஜோதிடர் கோடான கோடி நமஸ்காரங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நிச்சயமாக எல்லாருமே சீரும் சிறப்புமுடன் சகல யோகங்களும் சகல செல்வங்களும் சகல சௌபாக்கியங்களும் பெற்று சிறந்த வாழ்க்கை, உயர்ந்த வாழ்க்கை வாழ வேண்டும். இது புரட்டாசி மாத பலன்கள். இன்னைக்கு பார்க்க போறது புரட்டாசி மாத பலன்கள். பலரின் வாழ்க்கையை புரட்டி போட போகிறது இந்த புரட்டாசி மாத பலன்கள். மூன்று முக்கிய பெயர்ச்சிகள் ஏற்பட போகின்றது இந்த புரட்டாசி மாத பலன்கள். குரு பகவானின் அதிச்சார பெயர்ச்சி ஏற்பட போகின்றது இந்த புரட்டாசி மாத பலன்கள். அதே நேரம் பணம் பணம் பதவி கொட்டும், பணம் பதவி கொட்டும் புதன் சுக்கிரனின் பரிவர்த்தனையாகக்கூடிய புதன் சுக்கிரன் பெயர்ச்சி. ஆக இத்தனை யோகங்களும் ஏற்படுகின்ற இந்த புரட்டாசி மாத பலன்களை மிகவும் அற்புதமாக பார்க்க போகின்றோம். புரிஞ்சுட்டீங்களா? இப்ப இது எல்லாமே ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமான யோகங்கள் ஏற்பட போகின்றது. அத்தனை யோகங்களையும் சிறப்பான முறையில் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமான இந்த மூன்று முக்கிய பெயர்ச்சிகள் ஏற்படுகின்றது. இந்த மூன்று முக்கிய பெயர்ச்சிகளிலும் மிகவும் முக்கியமாக இந்த புரட்டாசி மாதம் பல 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 யோகங்களை, பல அற்புதமான யோகங்களை, அதிசய யோகங்களை இந்த புரட்டாசி மாதம் பலரின் வாழ்க்கையை புரட்டி போட போகின்றது. ஒவ்வொன்றாக தெளிவாக பார்க்க போகிறோம். ஒவ்வொரு பெயர்ச்சியுடைய மூன்று பெயர்ச்சிகளும் ஒவ்வொரு பெயர்ச்சிக்கான விளக்கத்தையும் மிக முக்கியமாக ஆதாரப்பூர்வ விளக்கத்துடன், கிரகங்கள் மூன்று பெயர்ச்சிகளின் ஆதாரப்பூர்வ விளக்கத்துடன் இந்த நிகழ்ச்சியில் பார்க்க போகின்றோம் இந்த புரட்டாசி மாத பலன்களில். ஆக இங்கே சொல்லப்படுகின்றது பொது பலன், இங்கே சொல்லப்படுகின்றது பொது பலன். புரிஞ்சுட்டீங்களா? ஆக ஒவ்வொருவருக்கும் பிரம்மனால் எழுதப்பட்ட ஜோதிட சாஸ்திரம் தப்புவதில்லை, தவறுவதில்லை. அதை கணித்து சொல்வதுதான் தவறு ஏற்படுகின்றது என்பது மறுக்க முடியாத உண்மை. கணித்து சொல்வதுதான் தவறு ஏற்படுகின்றது என்பதில் மறுக்க முடியாத உண்மை.
ஆக உங்கள் பிரச்சனைகள், உங்கள் வியாபாரம், உங்கள் உத்தியோகம், உங்கள் குடும்ப பிரச்சனைகள், கடந்த காலம் நடந்தது என்ன, ஏற்கனவே நடந்த பிரச்சனைகள் என்ன, இப்போ என்ன பிரச்சனைகள் சந்தித்து கொண்டிருக்கிறோம், இந்த பிரச்சனைகள்லாம் தீருமா, கடன் நிவர்த்தி அடையுமா, நல்ல திருமண வாழ்க்கை ஏற்படுமா, நல்ல புத்திர பாக்கியம் கிடைக்குமா, சொத்து பிரச்சனைகள்லாம் தீருமா, இந்த பொருளாதார ஏமாற்றம், மற்றவரிடம் பணம் கொடுத்து ஏமாற்றப்பட்ட விஷயங்கள், ஏமாந்த விஷயங்கள், ஏமாற்றப்பட்ட விஷயங்கள், திருமணத்தில் ஏற்பட்ட பிரச்சனைகள், கணவன் மனைவி பிரச்சனைகள், இது குறையுமா கூடுமா, வாழ்க்கை எதிர்காலத்தில் என்னதான் நடக்கப் போகின்றது, என்னைக்குத்தான் நல்ல யோகங்களை அனுபவிக்கப் போகின்றோம் என்பது எல்லாமே இந்த பிரம்மன் இதெல்லாம் எந்தெந்த காலத்தில் இந்த பிரச்சனைகள் தீரும், எந்தெந்த காலத்தில் என்னென்ன யோகங்களை நீங்கள் அனுபவிக்க வேண்டும் என்பதை பிரம்மனால் எழுதப்பட்டிருக்கிறது. அதை அறிந்து சரியாக சொல்லக்கூடியது எங்களுடைய கடமை. மாற்று கருத்தே இல்லை. பிரம்மசாஸ்திரப்படி பிரம்மனால் எழுதப்பட்டதை சரியாக கணித்தால் சரியாக நடக்கும். புரிஞ்சுட்டீங்களா? இப்ப புரட்டாசி மாத பலன்கள் நம்ம பார்க்க போறோம். புரட்டாசி மாத பலன்கள் புரட்டாசி ஒன்று முதல் புரட்டாசி முப்பது வரை இருக்கக்கூடிய புரட்டாசி மாத பலன்களை நாம் சிறப்பாக, துல்லிதமாக, தெளிவாக, உங்கள் மனசு திருப்தியாக இப்படித்தான் நம்ம வாழ்க்கை. அதே நேரம் ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். இது வந்து அத்தனை பேருக்கும் சொல்லப்படுகின்ற பொதுவான பலன். இப்போ நான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சொன்னேன், ஒரு கடகராசிக்கு இப்படி, இன்னொரு கடகராசிக்கு இப்படி. அப்போ உங்களுக்குன்னு ஒரு தலையெழுத்தை எழுதியிருப்பார். அதை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கீழே நம்பர் இருக்கு, ஒரு அப்பாயின்மெண்ட்டை வாங்கிக்கோங்க, நேரம் ஒதுக்குங்க, நேரத்தை ஒதுக்குங்க, ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க. காலம் ஓடிக்கிட்டே போகுது. காலச்சக்கரத்தில் நாமளும் என்னென்னமோ மனசுல சுமந்துட்டு அப்படியே உருண்டுக்கிட்டே இருக்கோம். மனசு உருண்டுக்கிட்டே இருக்கு. மனசு பல குழப்பத்தில், வேதனையில், இது எப்போ நடக்குமோ, அது எப்போ நடக்குமோ, இது ஏன் இப்படி நடக்குது, இப்படி இது ஏன் இப்படி போகுது, அவன் ஏன் இப்படி இருக்கான், நம்ம குடும்பத்துக்கு ஏன் இப்படி நடக்குது, இப்படியெல்லாம் பல வேதனைகள் சோதனைகளை நம்ம மனசுல சுமந்துட்டே அலையிறோம். வேதனைப்படாதீங்க. கீழே நம்பரை நோட் பண்ணுங்க, ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்குங்க, உங்கள் வாழ்க்கையில் தெளிவுபடுத்திக் கொள்ளுங்க. சரிங்களா? மீண்டும் நல்ல கவனிங்க, தொடர்வோம். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா இப்போ தொடர்ந்து இந்த புரட்டாசி மாத பலன்களை தெல்ல தெளிவாக பார்க்க போகிறோம். புரியுங்களா? எல்லா ராசிக்குமே பார்க்க போகிறோம். புரட்டாசி மாத பலன்களை எல்லா ராசிக்கும் தெளிவாக பார்க்க போகிறோம். நீங்கள் கொஞ்சம் டிக் பண்ணாமல் பார்க்கணும்.
ஏன்னா பல நல்ல விஷயங்கள், என்னென்ன பிரச்சனை நடந்திருக்கு, என்னென்ன ஆக சரியாக போகுது, என்னென்ன யோகங்கள் மாறப்போகுது, என்னென்ன கிரக மாற்றத்தில் என்னென்ன யோகங்கள் அனுபவிக்க போறீங்க, அதுக்கு என்ன பரிகாரங்கள், தெய்வ வழிபாடுகள் அப்படின்றத நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். ஆக நீங்கள் என்ன செய்ய டிக் பண்ணாமல் பாருங்க. புரிஞ்சு புரிஞ்சுட்டீங்களா? ஆக எல்லா ராசிக்குமே இந்த புரட்டாசி மாத பலன்களை பார்ப்போம். புரட்டாசி மாத பலன்கள் விருச்சிக ராசி நேயர்களே, மிகப்பெரிய ஒரு புரட்டாசி மாசம் என்பது உங்கள் வாழ்க்கையில் பல யோகத்தை புரட்டி போடுகின்ற, பல அற்புதமான யோகங்கள் ஏற்படுகின்ற, ஆச்சரியப்படக்கூடிய யோகங்கள். புரட்டாசி மாசம் புரட்டி போடுகின்ற யோகம், கிரகங்களை புரட்டி போட்டு மிகப்பெரிய யோகத்தை ஏற்படுத்துகின்ற ஒரு அற்புதமான ஒரு மாதம்தான் இந்த மூன்று முக்கிய பெயர்ச்சிகள் ஏற்படுகின்றது. இதில் முதலில் விருச்சிக ராசி நேயர்கள் முதலில் ஆரம்ப கிரக அமைப்புகள் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு முதல்ல பார்ப்போம். முதல்ல விருச்சிக ராசிக்கு நான்காம் இடத்தில் சனி ராகு, விருச்சிக ராசிக்கு எட்டாம் இடத்தில் குரு, விருச்சிக ராசிக்கு அதாவது பத்தாம் இடத்தில் சுக்கிரன் கேது, பதினோராம் இடத்தில் சூரியன் புதன், பன்னெண்டாம் இடத்தில் செவ்வாய். இதுதான் ஆரம்ப கிரக அமைப்புகள். புரிஞ்சுட்டீங்களா? இதுல இருந்து மூன்று கிரகங்கள் மாறுகிறது. முதலில் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு புரட்டாசி பதினஞ்சுல வந்து உங்களுக்கு பதினோராம் இடத்தில் பதினோராம் இடத்தில் இருக்கக்கூடிய புதனாகப்பட்டம் பன்னெண்டாம் இடத்துக்கு வந்துடுவார். அடுத்து குரு பகவான் அதிச்சார பயிற்சி அடைகிறார். எட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு எட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அதிச்சார குரு பெயர்ச்சி. அற்புதமான ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துகிற குரு பெயர்ச்சி. விருச்சக எட்டாம் இடத்திலிருந்து ஒன்பதாம் இடத்துக்கு பயிற்சி அடைகிறார். நல்ல ஸ்தானம், அருமையான ஸ்தானம், செல்வத்தில் உயர்ந்த ஸ்தானம். சரிங்களா? ஆக இருபத்தி ரெண்டு, அதாவது புரட்டாசி இருபத்தி ரெண்டு எட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அதி அதிச்சார குரு பயிற்சி. சரியா? அடுத்து புரட்டாசி இருபத்தி நான்கு பத்து பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று சுக்கிரனாகப்பட்டன் உங்களுக்கு பதினோ அதாவது பத்தாம் இடத்துல பதினோராம் இடத்திற்கு பயிற்சி அடைகிறார். சரிங்களா? இப்ப ஆரம்ப கிரக அமைப்புகளோட பலனை முதல்ல பார்ப்போம். இப்போ வழக்கம் போல் விருச்சிக ராசி நான்காம் இடத்தில் குபேர நட்சத்திரத்தில், அதாவது புரட்டாதி நட்சத்திரத்தில் புரட்டாதி நட்சத்திரம் என்று சொல்லக்கூடிய குபேர நட்சத்திரத்தில் சனி ராகு இருப்பதனால் சொத்துக்களும் பதவி உயர்வுகளும் மேலும் எந்தவித தடையும் இன்றி முன்னேறக்கூடிய ஒரு சிறப்பான அமைப்பு. கல்வி யோகமும் சொத்து யோகமும் பதவி யோகமும் தொழில் விருத்தி ஏற்படக்கூடிய ஒரு சிறந்த அமைப்பு. அதனால் வருமானம் பெறக்கூடிய அமைப்பு. அடுத்து குரு பகவான் அவருடைய சுய நட்சத்திரத்தில் எட்டாம் இடத்தில் புனர்பூச அவருடைய சொந்த நட்சத்திரத்தில் சுய நட்சத்திரத்தில் புனர்பூச நட்சத்திரம் தற்போது இருக்கிறார். எப்பயுமே கிரகங்கள் ஒவ்வொரு இடத்துல இருக்கும்போது ஒவ்வொரு நட்சத்திரம் மாறும்போது இப்போ இருக்கிற நட்சத்திரம் என்பது குரு புனர்பூச நட்சத்திரத்திலிருந்து உங்கள் தனஸ்தானத்தை பார்க்கும்பொழுது செல்வத்தில் உயர் செல்வத்தையும் கல்வியிலும் செல்வத்திலும் தொழிலிலும் வருமானத்திலும் முன்னேற்றத்திலும் மிக அற்புதமான யோகத்தை ஏற்படுத்தும். மேலும் சனி ராகு பார்த்துக்கிட்டே இருப்பார்.
சனி ராகு குரு பார்த்துக்கிட்டே இருப்பார். அதனால வந்து நான்காம் இடத்துல இருக்கிற சனி ராகுனால் மிகப்பெரிய முன்னேற்றம் தான் ஏற்படும். அடுத்து சுக்கிரனாகப்பட்டவன் கேதுவோடு சேர்ந்து பத்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய நிலை, பத்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய நிலை. இந்த பத்தாம் இடத்தில் சுக்கிரன் இருப்பதினால் அது ஏழாம் அதிபதியாக இருக்கிற இருக்கிறது இருப்பதனால் அதாவது உத்தியோக ரீதியாக தொழில் ரீதியாக ஒரு கூட்டு அமைப்பு, புதிய கூட்டு தொழில் ஏற்பட்டாலும் அதில் பிரச்சனை ஏற்படுவதற்கு வாய்ப்புகளை கொடுக்கும். புரிஞ்சுட்டீங்களா? சிலருக்கு வெளிநாட்டு யோகம், விருச்சிக ராசிக்கு வெளிநாட்டு யோகம். இப்போ உள்நாட்டில் ஏதாவது தொழில்கள், கூட்டு தொழில்கள் இல்லை மனைவி மூலம் ஏற்ப மனைவி மூலம் ஏதாவது கூட்டு தொழில் ஏற்படுத்திட்டாலும் அதில் ஏதாவது ஒரு பிரச்சனைகளை ஏற்படுத்தும். வெளிநாட்டு உத்தியோகத்திலேயோ வெளிநாட்டு தொழிலிலேயோ ஏதாவது ஒரு பிரச்சனை ஏற்படுத்தும். அப்போ இதற்கு நீங்கள் செய்ய வேண்டிய வழிபாடு பெருமாள் வழிபாடு, பெருமாளுடைய வழிபாடு. இந்த பெருமாள் வழிபாட்டை அதாவது பெருமாளுக்கு துளசி மாலை இட்டு வழிபட்டு கொள்ள வேண்டும். மேலும் விநாயகனை வழிபட வேண்டும். அருகம்புல்லிட்டு விநாயகனை வழிபட வேண்டும். இந்த இரண்டு தெய்வங்களை வழிபடும் பொழுது சுக்கிரன் கேதுவால் ஏற்பட்ட பிரச்சனைகள் நிச்சயமாக தீரும். புரிஞ்சுட்டீங்களா? அப்படி உங்கள் பக்கத்தில் வந்து சிவாலயம் இருந்தாலும் வழிபட்டுக் கொள்ளலாம். சிவாலயம் இருந்தாலும், ஏன்னா சிம்மராசியில் இருக்கிறதுனால சிவாலயத்திலும் சென்று வழிபட்டுக் கொள்ளலாம். புரிஞ்சுட்டீங்களா? சிவாலயத்தில் வழிபடும் போது வில்வ மாலையிட்டு வழிபட்டுக் கொள்ளலாம். சரி, அடுத்து இந்த புதன், சூரியன் புதன், அதாவது உங்களுக்கு பதினோராம் இடத்தில் விருச்சிக ராசிக்கு பதினோராம் இடத்தில் பணவரஸ்தானத்துக்கு ஒரு எட்டாம் அதிபதி, பணம் வரஸ்தானத்துக்கு ஒரு எட்டாம் அதிபதியான புதனாகப்பட்டவன் பத்தாம் அதிபதியான சூரியனோடு சேர்ந்து பதினோராம் இடத்தில் இருப்பது. ஆக பத்தாம் அதிபதி பதினோராம் இடத்தில் இரு பதினோராம் இடத்தில் சூரியன் புதனோடு, அதாவது புதன் சூரியன் வந்து பதினோராம் இடத்தில் கன்னிராசியில் ஆட்சி உச்சம் பெற்ற அமைப்போடு சூரியன் சேர்கிறார். புரியுங்களா? ஆக சூரியன் வந்து புரட்டாசி மாதம் கன்னிராசியில் அந்த மாதம் முழுவதும் கன்னிராசியில் இருப்பார். அப்படி இருக்கும் பொழுது அதற்குரிய அந்த இடத்துக்குரிய புதனோட ஆட்சி உச்சம் பெற்ற புதனோடு சேர்ந்திருக்கும் மிகப்பெரிய யோகத்தை ஏற்படுத்தும். தொழில் மிகப்பெரிய முன்னேற்றத்தை ஏற்படுத்தும். நல்ல பதவி முன்னேற்றம், பதவி நல்ல பதவியில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். பதவியில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். இடமாற்றம் நிச்சயமாக பதவி உயர்வுடன் இடமாற்றம் ஏற்படும். பதவி உயர்வுடன் இடமாற்றம் நிச்சயமாக ஏற்படும். தனம் செல்வம் பெருகும். அதிகாரத்துவம் வாய்ந்த உத்தியோகம், அதே நேரத்தில் ஆணையிடும் அதிகாரம், செல்வத்தில் சிறந்து விளங்கக்கூடிய பல யோகங்கள் நிச்சயமாக ஏற்படும். புரிஞ்சுட்டீங்களா? அடுத்து விருச்சிக ராசிக்கு பன்னெண்டாம் இடத்தில் இந்த ஆறாம் அதிபதி, அதாவது விருச்சிக ராசிக்கு ஆறாம் அதிபதியான செவ்வாய் பன்னெண்டாம் இடத்தில் இருப்பது.
பன்னெண்டாம் இடத்தில் இருப்பது பார்த்தீங்கன்னா ஆறாம் அதிபதி பன்னெண்டாம் இடத்தில் இருந்தால் எதிர்பாராத ராஜயோகம், எதிர்பாராத பூமிகளால் ஏற்படுகின்ற நல்ல ராஜயோகங்கள். இது விற்க முடியாத சொத்துக்களை விற்கலாம், விற்க முடியாத சொத்துக்களை விற்கலாம். அதன் மூலம் வருமானங்கள், நிறைய வருமானங்கள் வரலாம். புரிஞ்சுட்டீங்களா? ஆக அதே நேரத்தில் வந்து சில வைத்திய செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகளை கொடுக்கும். சிலருக்கு சிலருக்கு வைத்திய செலவுகள் ஏற்படும். சிலருக்கு அதிகாரத்துவம் வாய்ந்த உத்தியோகத்தின் மூலமும் இடமாற்றத்தின் மூலம் தேவையில்லாத செலவுகள் ஏற்படும். சரிங்களா? நல்லது நடக்கும். சில சின்ன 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 விரயங்கள் ஏற்பட செய்யும். அந்த ஏற்கனவே சுக்கிரன் கேதுவால் ஏற்பட்ட விரயங்கள் மாதிரி இந்த செவ்வாய் பன்னெண்டாம் இடத்தில் இருக்கும் பொழுது சின்ன சின்ன அலைச்சல்கள், மன உளைச்சல்கள், சின்ன பிரச்சனைகள் ஏற்பட தான் செய்யும். சரிங்களா? ஆக இப்போ பெயர்ச்சிகளை பற்றி பார்ப்போம். இப்போ வந்து தற்போது ஆரம்ப கிரக அமைப்புகளுடைய பலனை பார்த்துட்டோம். இப்போ பெயர்ச்சி என்ன பெயர்ச்சி? முதல்ல புதன். உங்களுக்கு பதினோராம் அதிபதி ஆட்சி பெற்ற புதன் பன்னெண்டாம் இடத்துக்கு வர்றார். இப்போ பன்னெண்டாம் இடத்துக்கு வரும்போது அவருடைய பலன் என்ன? எட்டாம் அதிபதி பன்னெண்டாம் இடத்துக்கு வர்றார். விருச்சிக ராசி எட்டாம் அதிபதி பன்னெண்டாம் இடத்துக்கு வந்தால் எதிர்பாராத ராஜயோகம், தொழில் வருமான முன்னேற்றத்திலும் எதிர்பாராத ராஜயோகம். புரிஞ்சுட்டீங்களா? அடுத்ததாக வந்து இந்த சுக்கிரனாகப்பட்டவன் வந்து புரட்டாசி இருபத்தி நான்கு அன்று பத்து பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பத்து பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல சுக்கிரன் வந்து கன்னிக்கு பெயர்ச்சி அடைகிறார். அப்ப கன்னியில் இருக்கிற புதனாகப்பட்டவன் துலராசிக்கும், அதாவது விருச்சிக ராசி பன்னெண்டாம் இடத்திற்கும், விருச்சிக ராசிக்கு பத்தாம் இடத்தில் இருக்கிற சுக்கிரன் பதினோராம் இடத்துக்கு கன்னி ராசிக்கு, கன்னியில் இருக்கிற சுக்கிரன் அந்த கன்னியில் இருக்கிற புதன் துலா ராசிக்கு பயிற்சி அடைகிறார். இப்ப பரிவர்த்தனை எதுக்கு பேரு? சிம்ம ராசியில் இருக்கிற சுக்கிரன் உங்களுக்கு பதினோராம் இடத்துக்கு வந்துடுறார். விருச்சிக ராசிக்கு பதினோராம் இடத்துக்கு. அந்த பதினோராம் இடத்தில் இருந்த புதனாகப்பட்டவன் பன்னெண்டாம் இடத்துக்கு மாறிடுறார். ஆக சுக்கிரன் வீட்டில் புதனும் புதன் வீட்டில் சுக்கிரன், பரிவர்த்தனை யோகம். ஒரு பெயர்ச்சிகள் ஏற்படும் போது எப்படிப்பட்ட யோகத்தை ஏற்படுத்துது பாருங்க. பரிவர்த்தனை யோகம் என்பது நிறைய பேர் வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு முன்னேற்றத்தை ஏற்படுத்தியிருக்கு, மிகப்பெரிய ஒரு முன்னேற்றத்தை ஏற்படுத்தும். அப்படிப்பட்ட ஒரு பொருளாதாரத்திலும் ஒரு தொழில் மூலமும் ஒரு பதவி மூலமும் மிகப்பெரிய ஒரு பரிவர்த்தனை யோகத்தினால் மிகப்பெரிய யோகத்தை நிச்சயமாக ஏற்படுத்துகின்றது. அதில் வந்து மாற்றமே இல்லை. புரட்டி வாழ்க்கை தலைகளாக யோகமாக புரட்டி போடுகின்ற அற்புதமான யோகம். இன்னொன்று வரப்போது அடுத்து குரு அதிச்சார குரு பயிற்சி, உச்சம் பெற்ற அதிச்சார குரு பயிற்சி.
புரட்டாசி இருபத்தி ரெண்டு எட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டு அன்று அதிச்சார குரு பெயர்ச்சி விருச்சிக ராசிக்கு பாக்கியஸ்தானத்தில். தனகாரகன், அதாவது ஒரு இரண்டாம் அதிபதி ஒன்பதாம் இடத்தில் இருந்தாலும், ஒன்பதாம் அதிபதி இரண்டாம் இடத்திற்கு சம்பந்தப்பட்டு இரண்டாம் இடத்தில் இருந்தாலும் மிகப்பெரிய பதவி யோகம், மிகப்பெரிய செல்வ யோகம், பல லட்சங்களை பல கோடிகளை சம்பாதிக்கக்கூடிய சிறந்த யோகம். புரட்டாசி மாசம் உங்களுக்கு பல யோகங்களை, பல மிகப்பெரிய ராஜ யோகங்களை புரட்டி போடுகின்றது, அள்ளித் தருகின்றது. புரிஞ்சுட்டீங்களா? ஆக புதையில கீழே இருக்கிற புதையில அள்ளி அள்ளி மேலே கொடுக்குது, புரட்டி புரட்டி மேலே கொடுக்குது உங்களுக்கு. அதான் புரட்டாசி மாதம் ஏற்பட்டு அதிச்சார குரு பயிற்சி. குரு பொன் பொருள் செல்வம் பதவி யோகம் புத்திர யோகம் திருமண யோகம் அனைத்தும் ஏற்படுகின்ற ஒரு பாக்கிய ஸ்தானம். இரண்டாம் திருமணத்திற்கும் அற்புதமான காலம் விருச்சிக ராசிக்கு. பல யோகங்கள் வாழ்க்கையில ஏற்கனவே பாதிக்கப்பட்டவங்கெல்லாம் ஒரு திரும்ப அவங்களுக்கு ஒரு அதிர்ஷ்டம் ஏற்படும். விருச்சிக ராசி ஏற்கனவே பாதிக்கப்பட்டிருந்தால் அவங்களுக்கெல்லாம் திரும்ப ஒரு அதிர்ஷ்டம் வாழ்க்கையில மீண்டு வருவதற்கு செல்வத்தை ஏற்படும், தொழில் யோகத்தையும் செல்வ யோகத்தையும் பதவி யோகத்தையும் ஏற்படுத்துகின்ற ஒரு திருப்பு முனை இந்த குதி குரு குருவினுடைய அதிச்சார குரு பயிற்சி. அற்புதமான யோகம். புரிஞ்சுட்டீங்களா? ஆக மூன்று குரு பயிற்சிகளிலும் மூன்று கிரக பயிற்சிகளை பார்த்தாச்சு. அது முக்கியமான பயிற்சி குருவினுடைய அதிச்சார குரு பயிற்சி. இது பாக்கியஸ்தானத்தில் விருச்சிக ராசிக்கு மிகப்பெரிய யோகத்தை ஏற்படுத்தும், அதில் மாற்றமே இல்லை. சரிங்களா? இப்ப விருச்சிக ராசி நேயர்கள், இது வந்து உங்களுக்கு பொதுவான ஒரு பலன். உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகள், நீண்ட நாள் பிரச்சனைகள், நீண்ட நாள் குடும்பத்தில் ஒரே பிரச்சனை, கல்யாணம் முடியல, குழந்தை இல்லை, இல்லை சொத்து பிரச்சனைகள், வியாபார பிரச்சனை எதுவாக இருந்தாலும் இதுவாக எதுவாக இருந்தாலும் அது எப்போ சரியாகும் அப்படின்றத பிரம்மன் உங்களுக்குன்னு ஒரு தலையெழுத்து எழுதியிருப்பார். அதை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா கீழே நம்பர் இருக்கு, நோட் பண்ணிட்டு ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிங்க. சரிங்களா? ஆக மீண்டும் ஒரு நல்ல நிகழ்ச்சியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது பதினெட்டு சித்தர்கள் முனிவர்கள் உருவாக்கிய பாலசித்தர். சரிங்களா? சித்தர் வாக்கு ஜோதிடர் பாலசித்தர். நன்றி, வணக்கம்.